கலிலேயாவில் இருக்கும் கானா என்ற ஊரிலே அன்று ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாள். ஆம், அங்கே ஒரு திருமண வைபவம் நடைபெறுகின்றது. திருமண வீட்டிலே மணமக்களை வாழ்த்தவும் திருமண விருந்திலே கலந்து கொள்ளவும் உறவினர்கள், அயலவர்கள், நண்பர்கள் என்று பெரும் கூட்டம் அங்கே கூடியிருந்தனர். அந்த வைபவத்திலே இயேசு கிறிஸ்துவின் தாயாரும் இருந்தார். இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் கூட அந்த திருமணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். சந்தோஷமான அந்த நேரத்திலே மணமக்களுடைய வீட்டாருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. விருந்தினருக்கு என்று ஆயத்தம் பண்ணிய திராட்சை ரசம் தீர்ந்து போனது. அந்நேரம் அங்கிருந்த இயேசுவின் தாயார் மரியாள் இயேசுவிடம் வந்து, திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது என்று சொன்னார். அப்போது இயேசு, அம்மணி, ஏன் என்னை இதில் தலையிட வைக்கின்றீர்? என் நேரம் இன்னும் வரவில்லை என்று சொன்னார். அவருடைய தாயோ வேலைக்காரரை பார்த்து, அவர் உங்களுக்கு எதைச் சொல்லுகிறாரோ அதைச் செய்யுங்கள் என்றார். அங்கே தண்ணீர் சேகரித்து வைக்கும் ஆறு கற்சாடிகள் இருந்தன. இவ்விதமான கற்சாடிகளை யூதர்கள் தங்களுடைய சம்பிரதாய சுத்திகரிப்புக்காக உபயோகித்தார்கள். அந்த கற்சாடி ஒவ்வொன்றும் இருபது அல்லது முப்பது குடம் தண்ணீர் கொள்ளக்கூடியவை. இயேசு வேலைக்காரரை நோக்கி, அந்த கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவ்வாறே அவர்களும் அவை நிரம்பி வழியும் அளவுக்கு நிரப்பினார்கள். அப்போது அவர் அவர்களிடம், இதிலிருந்து அள்ளி விருந்தின் மேற்பார்வையாளனிடம் கொடுங்கள் என்றார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். விருந்தின் மேற்பார்வையாளன் திராட்சை ரசமாய் மாறியிருந்த அந்த தண்ணீரை சுவைத்துப் பார்த்தான். அது எங்கே இருந்து வந்தது என்று அவனுக்கு தெரியாது. தண்ணீரை நிரப்பிய வேலைக்காரருக்கே அது தெரிந்திருந்தது. அப்போது விருந்தின் மேற்பார்வையாளன் மணமகனை ஒரு பக்கமாய் அழைத்துச் சென்று, எல்லோரும் சிறந்த திராட்சை ரசத்தையே முதலில் கொடுப்பார்கள். விருந்தாளிகள் தாராளமாக குடித்த பின்பு மலிவான ரசத்தை கொடுப்பார்கள். ஆனால் நீரோ சிறந்த ரசத்தை இவ்வளவு நேரமாய் பரிமாறாமல் வைத்திருந்தீரே என்றார். இயேசு செய்த அற்புத அடையாளங்களில் இதுவே முதலாவதாகும். அதை அவர் கலிலேயாவில் உள்ள கானா என்ற ஊரிலே செய்தார். இவ்விதமாய் அவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். இதனால் அவருடைய சீஷர்கள் அவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். வெறுமையாயிருந்த கற்சாடிகளை பயன்படுத்தி அற்புதம் செய்தது போல நாம் யாராயிருந்தாலும் நம்மை அவருக்கு அர்ப்பணித்தால் அவருடைய கிருபையினாலே நம்மை நிறைத்து மற்றவர்களுக்கு சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பவர்களாக நம்மை மாற்றுவார்.